நீங்கள் பண்ணுற இடியப்பம் பார்த்தாலே சாஃப்டாக இருக்குது, நீங்கள் மேக் பண்ணும்போது ஸ்மூத்தாகவும் இருக்குது. இது எப்படிங்க என்று கேட்ட என்னோட ஃபாலோவருக்காக இந்த டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எங்கள் ஊர் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் கோட்டாரில் வந்து இடியப்பம் ரொம்பவும் ஃபேமஸ். அதுவும் இங்கே மாதிரி எங்கேயுமே நான் சாப்பிட்டதில்லை. இடியப்பம் ரொம்ப நல்லாவே பண்ணுவாங்க. எங்கள் அம்மா பண்ணுற இடியப்பமும் ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். அந்த டிப்ஸும் எனக்கு தெரிஞ்ச ஒரு டிப்ஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் 1.5 கப் மாவுக்கு வந்து 1.5 கப் சுடுவெண்ணி வச்சுருந்தேன். நல்லா கொதித்ததோ, நல்லா வறுத்த மாவுனா நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு அந்த தண்ணியை மாவில் ஊற்றி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவில் ஊற்றி ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி பிழிஞ்சு எடுக்கணும். இடியப்ப குழலில் வந்து நம்ம இடியப்ப மாவு வைக்கும்போது முதல்ல ஒரு உருண்டையாட்டு சின்னதாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி பெருசாக வச்சு இது மாதிரி சுற்றி எடுக்கணும். இது தண்ணீர் ஊற்றி ஒரு நிமிஷம் மூடி வைக்கிறது, அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்க்குறது, அதுக்கப்புறம் இடியப்ப குழலில் வந்து இது மாதிரி 2 சைஸில் மாவு வச்சு புளியறது. இந்த 3 டிப்ஸும் ஃபாலோ பண்ணிங்கன்னா இடியப்பம் வந்து ஸ்மூத்தாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் கிடைக்கும். சூடு வெந்நீர் ஊற்றும் போது ஒரு நிமிஷம் இல்லாமல் ஒரு 30 செகண்ட் கூட மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவில் ஊற்றி மாவுலேயும் ஒரு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும் இடியப்பம். நான் இன்றைக்கி 3 ஃப்ளேவரில் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் எசன்ஸ் ஆட் பண்ணியிருந்தேன், அப்புறம் ஒயிட் கலராட்டும் பண்ணியிருந்தேன், அப்புறமாட்டு பீட்ரூட்டு சாறு எடுத்தும் பண்ணியிருந்தேன். முட்டை கிரேவி கூட இந்த இடியப்பம் சூப்பராக இருந்துச்சு. Thank you.